தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரிகின்ற பொறியாளர், அலுவலர், ஊழியர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் நிரந்தர பணியாளர்களின் தீர்க்கப்படாத கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற 9/7/2024 அன்று சென்னையில் இருக்கக்கூடிய மின்சார வாரிய தலைமை அலுவலகம் முன்பும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மேற்பார்வை பொறியாளர்கள் அலுவலகம் முன்பும் மிகப்பெரிய காத்திருப்பு போராட்டத்தை மின் ஊழியர் மத்திய அமைப்பு நடத்துகின்றது. அதுக்கான காரணம் என்னன்ற விஷயத்தை தயவு செய்து மின்சார வாரியத்தில் வேலை செய்கிறவங்க அனைவரும் ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் கேளுங்க. 2021ஆவது ஆண்டு தமிழக அரசு ஒரு அரசாணை என்பதை வெளியிட்டது. குடும்ப நல நிதி 3 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். அது எதுக்காகன்னா, அரசு ஊழியர்கள் இறந்துட்டாங்கன்னா அவர்களுக்கு ஏற்கனவே 3 லட்சம் ரூபாய் இருந்தது, அதை 5 லட்சமாக உயர்த்தி வழங்கணும் என்பது தான் அந்த உத்தரவினுடைய சாராம்சம். அதை மின்சார வாரியத்தில் அமல்படுத்துங்கன்னு சொல்லி மின் ஊழியர் மத்திய அமைப்பு தொடர்ச்சியாக மின்சார வாரிய தலைமைக்கு கடிதத்தை கொடுக்குது. தொடர்ச்சியாக பேசுகிறோம், இது வரைக்கும் அதுக்கான உத்தரவை மின்சார வாரியம் வெளியிடலை. அதே போல் மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் 63,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு களப்பிரிவில், கணக்கீட்டு பிரிவில் ஆரம்பகட்ட பதவிகள் மட்டும் கிட்டத்தட்ட 33,000 காலி பணியிடங்கள் இருக்குது. அதை நிரப்புவதற்கு பல்வேறு கட்ட இயக்கங்களை நாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அரசுக்கும் தமிழக அரசுக்கும் மின்சார வாரியத்திற்கும் கடிதங்களை தொடர்ச்சியாக கொடுக்குறோம். ஆனால் இது வரைக்கும் அதற்கான முன்முயற்சியை 1% கூட எடுக்கலை. இதோட இல்லை, இந்த பணிச்சுமையின் காரணமாக வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் தினந்தோறும் காக்கா குருவியை போல மின் விபத்தில் செத்து மடிகிறாங்க. அவர்களுக்கு இறக்கிறவங்களுக்கு, மின் விபத்தில் இறக்கிறவங்களுக்கு குறைந்தபட்சம் 25 லட்சம் ரூபாய் தமிழக அரசு சிறப்பு நிதியாக வழங்கணும்னு மின் ஊழியர் மத்திய அமைப்பு கோரிக்கை வச்சது. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் முதல்வர் அவர்கள் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. 10 லட்சம் ரூபாய் மின் விபத்தில் இறக்கிற தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும். அதை இதுவரைக்கும் மின்சார வாரிய தலைமை உத்தரவை வெளியிடவே இல்லை. எந்த உத்தரவையுமே தமிழக அரசு சொல்லுகின்ற அரசாணையில் சொல்லுகின்ற உத்தரவுகளை இதுவரைக்கும் வெளியிடாமல் இருக்கக்கூடிய மின்சார வாரிய தலைமை கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஒரு உத்தரவு என்பது வெளியிடுறாங்க. என்னது? கடந்த வாரம் சட்டமன்ற கூட்டத்தொடரில் 500 பேர் நாங்கள் ஆண்டுக்கு அப்ரண்டிஸுகளாக நாங்கள் எடுக்க போகிறோம்ன்றது ஒரு அந்த அறிவிப்பு. அந்த அறிவிப்பை உடனே மின்சார வாரியத்தில் அமல்படுத்துறதுக்கு உத்தரவாக மின்சார வாரிய தலைமை வெளியிடுது. நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். ஆனால் ஏற்கனவே ஊழியர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பலன்களை தமிழக அரசு சொன்ன அந்த வாய்மொழி உத்தரவை அரசாணையாக மின்சார வாரிய உத்தரவாக வெளியிடுவதற்கு பதிலாக நேற்று கொடுத்த அறிவிப்புக்கு மறுநாள் உத்தரவு வெளியிடுற மின்சார வாரியம், ஏன் ஊழியர்கள் நலன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்ய மாட்டீங்களா? அப்போ நீங்கள் செய்யாமலே இருப்பீங்க. டெய்லியும் தினந்தோறும் செத்து மடிகிறான் தொழிலாளி.
முதல்வர் அறிவிச்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட பல பேர் இன்னைக்கு மின் விபத்தில் இறந்துருக்கிறாங்க. அப்போ அந்த குடும்பங்களுக்கு 10 லட்ச ரூபா நீங்கள் கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? இது மின்சார வாரியத்தில் வேலை செய்கிற தொழிலாளி தினந்தோறும் செத்து மடியணும். ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை, சலுகைகளை, உரிமைகளை நீங்கள் மறுப்பீங்க. இதை நாங்கள் பார்த்துக்கினே உட்காந்துருக்க முடியுமா? அதுக்காக தான் இந்த காத்திருப்பு போராட்டம். தயவு செய்து இருக்கக்கூடிய தொழிலாளி நம்முடைய உரிமையை பாதுகாக்கிறது தான் அந்த காத்திருப்பு போராட்டத்தை நம்ம நடத்துகிறோம். அனைவரும் 9ஆம் தேதி அன்னைக்கு ஆங்காங்கே இருக்கக்கூடிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தில் காலையில் வந்து உட்காருவோம், காத்து கிடப்போம். நமக்கான உரிமையை கிடைக்கிற வரைக்கும் எந்திரிக்கவே முடியாது என்ற விஷயம்தான் மின் ஊழியர் மத்திய அமைப்பு சொல்லுது. அதை நாம் கேட்போம். கேட்டு அந்த காத்திருப்பு போராட்டத்தின் மூலமாக நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுப்போம் என்ற விஷயத்தை நம்ம சொல்கிறோம் தோழர்களே.